இன்றைய தினம் வந்து சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ரோஹிணி வந்து சிட்டியிடம் பணம் வாங்கிய விஷயத்தை வந்து முத்து மனோஜிடம் வந்து சொல்கிறார். இதனால் வந்து மனோஜ் ரோஹிணியிடம் வந்து சிட்டியிடம் பணம் வாங்கிய விஷயத்தை வந்து ஏன் என்னிடம் வந்து சொல்லலை அப்படின்னு சொல்லி கேட்கிறார். நீ வந்து வேலைக்கு போகாத போது நிறைய செலவாகிட்டு அதனால தான் நான் கடன் வாங்கினேன் என்று சொல்லி சமாளிக்கிறார். இந்த விஷயத்தை ஏன் என்னிடம் சொல்லலை என்று கேட்கவும், ஏன் கடனை அடைக்க போகிறாயா, நான் தானே கடன் காசை வந்து கட்டி கொண்டிருக்கின்றேன் என்று சொல்கிறார். இதனால் நீ யார் யார்கிட்ட என்னென்ன கடன் வாங்கியிருக்கா என்ற லிஸ்ட்டை வந்து தருமாறு மனோஜ் வந்து கேட்க, அதற்கு தான் அப்பாவுடன் இருந்த வரைக்கும் வந்து எந்த கடனும் வாங்கல, உன்னை கல்யாணம் செய்த பிறகுதான் கடனாளியான அப்படின்னு சொல்கிறார். இதை தொடர்ந்து மீனா முத்துவிடம் சிட்டியிடம் வாங்கிய பணம் விஷயத்தை கேட்ட போதும் அவர் உங்களுக்கு வந்து எப்படி தெரியும் என்று கேட்டதாகவும், சிட்டி தான் வீடியோ வெளியிட்டார் என்ற விஷயத்தை வந்து பேசிய போதும் ரோஹிணியின் முகம் வந்து வேர்த்து காணப்பட்டதாகவும் சொல்கிறார். இதனால் வந்து இந்த விஷயத்துல ஏதோ ஒரு மர்மம் இருக்கிறது, கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி முத்து வந்து சொல்கிறார். அதன் பிறகு மீனா பூ கொடுப்பதற்காக சீரியல் நடிகரின் வீட்டுக்கு செல்கிறார். இதன் போது அவருடன் முத்துவும் செல்கிறார். அங்கு நான் வந்து உங்களுடைய மிகப்பெரிய ரசிகன் என்றும் அவருடன் வந்து போட்டோ எடுத்துக் கொள்கிறார் முத்து. மேலும் தனது அண்ணன் பண விஷயத்துல வந்து ஏமாந்த விஷயத்தையும் சொல்கிறார். ஆனாலும் தனக்கு அவரை பற்றி எதுவுமே தெரியாது என்று சீரியல் நடிகர் வந்து சொல்கிறார். இதன் போது அங்கு வந்து சிந்தாமணி கல்யாண ஓர்டர் பற்றி கேட்க, சிந்தாமணிக்கு பெரிய ஓர்டரையும் மீனாவுக்கு வந்து சின்ன ஓர்டரையும் வந்து கொடுக்கிறார் சீரியல் நடிகர். ஆனாலும் முழு ஓர்டரையும் தனக்கு தருமாறு சிந்தாமணி கேட்க அவர் வந்து மறுக்கிறார். இதனால் வந்து உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் செய்யுங்கள் அப்படின்னு சொல்ல சிந்தாமணி சமாளித்து செல்கிறார். இறுதியில வந்து விஜயா வீட்டுல மீனா சாப்பாடு செய்யாமல் போனதாக கேட்டுக்கொண்டிருக்க அங்கு வந்த மீனா தான் ஏற்கனவே சாப்பாடு செய்து வைத்துட்டு தானே சென்றா அப்படின்னு சொல்கிறார். மேலும் பணத்தை வந்து ஏமாற்றியவர் போட்டோ இல்லாத காரணத்தால் கோவில்ல வந்து சிசிடிவி இருக்கும், அதை நான் வந்து கேட்டு வாங்கி தாரேன் என மீனா வந்து சொல்ல உடனே வந்து வேண்டாம் என்று மறுக்கிறார் ரோஹிணி. இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.